வணக்கம். முனைவர் பு. எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இப்போ பார்க்க போகிற பாடம் என்னென்னா கருப்பொருள்கள். இதற்கு முந்தைய காணொளியில் அகப்பொருள் என்றால் என்ன, அதற்குரிய மூன்று பிரிவுகள் யாவை, அதில் முதற்பொருள் என்றால் என்ன, ஐவகை நிலங்களுக்குரிய முதற்பொருள் யாவை என்பது பற்றி விரிவாக கண்டோம். இக்காணொளியில் கருப்பொருள் பற்றியும் உரிப்பொருள் பற்றியும் காணவிருக்கின்றோம். முதலில் கருப்பொருள் என்றால் என்ன என்பது பற்றி காண்போம். நிலமும் பொழுதும் ஆகிய இரண்டு முதற்பொருள்கள் அத்திணையில் உள்ள சூழலை தீர்மானிக்கின்றன. இவற்றின் காரணமாக ஒவ்வொரு திணையிலும் சூழல் வேறுபட்டுள்ளது. ஒவ்வொரு திணையிலும் வாழும் மக்கள், அவர்களின் தொழில், உணவு, பொழுதுபோக்கு, அந்த நிலத்தில் உள்ள மரங்கள், பறவைகள், விலங்குகள், நீர்நிலைகள் முதலியவற்றை கருப்பொருள்கள் என்று குறிப்பிடுகின்றனர். கருப்பொருள்கள் பாடல்களின் பின்னணியாக செயல்படுகிறது. எடுத்துக்காட்டாக குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள் மட்டும் இங்கு காணலாம். குறிஞ்சி திணையின் கருப்பொருட்கள். முதலாவதாக தெய்வம் குறிப்பிடப்படுகிறது. குறிஞ்சி திணையின் தெய்வம் முருகன். அங்கு வாழக்கூடிய தலைவன் தலைவியின் பெயர் வெற்பன், கொடிச்சி. பொதுவான மக்கள் குறவர், குறத்தியர். பறவை கிளி, மயில். விலங்கு புலி, யானை. ஊர் சிறுகுடி. நீர்நிலை அருவி, சுனை. பூ வேங்கை, குறிஞ்சி. மரம் தேக்கு, அகில். உணவு மலைநெல், திணை. பறை தொண்டகப்பறை. யாழ் குறிஞ்சியாழ். பண் குறிஞ்சிப்பண். தொழில் தேனெடுத்தல், வெறியாடல் போன்றவை ஆகும். இவ்வாறே ஏனைய திணைகளுக்கும் கருப்பொருள்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றுள் தெய்வத்தை மட்டும் இக்காணொலியில் காணலாம். முல்லை நிலத்திற்குரிய தெய்வம் திருமால். மருத நிலத்திற்குரிய தெய்வம் இந்திரன். நெய்தல் நிலத்திற்குரிய தெய்வம் வருணன். பாலை நிலத்திற்குரிய தெய்வம் கொற்றவை. அடுத்ததாக உரிப்பொருள் என்றால் என்ன என்பதை பற்றி காணலாம். ஒவ்வொரு திணைக்கும் உரிய பொருளை உரிப்பொருள் என்பர். உரிப்பொருள் திணைக்கு உரிய முக்கிய உணர்ச்சியை குறிக்கின்றது.
ஐந்து திணைகளுக்கும் உரிப்பொருள்கள் பின்வருமாறு. குறிஞ்சி புணர்தல், தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்தல். அதாவது இது களவு காலத்தில் குறிக்கப்படுகின்றது. மலைப்பகுதியாயின் இது காதல் வாழ்க்கையை மட்டும் எடுத்து கூறுகின்றது. அதனால் புணர்தல் என்று அழைக்கப்படுகிறது. இதில் தலைவனும் தலைவியும் களவில் ஒன்று கூடுவதை குறிக்கின்றது. முல்லை இருத்தல், தலைவி பிரிவை பொறுத்து கொள்ளுதல். தலைவன் தொழிலுக்காக பிரிந்து சென்றிருக்கலாம் அல்லது போருக்காக பிரிந்து சென்றிருக்கலாம். அவன் திரும்பி வரும் வரையில் தலைவி அவனுடைய பிரிவை பொறுத்து கொண்டு இருத்தல். அதனால் இது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் என்னும் பிரிவை சார்ந்தது. மருதம் ஊடல், தலைவனிடம் தலைவி பிணக்கு கொள்ளுதல். அதாவது வயலுக்கு வேலைக்கு சென்ற தலைவன் தலைவி இன்னும் வரவில்லையே என்று அவளிடம் ஒரு சிறு பிணக்கு கொண்டிருக்கின்றான். அதனால் இது ஊடலும் ஊடல் நிமித்தமும் என வழங்கப்படுகிறது. நெய்தல் இரங்கல், இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அதாவது தலைவி பிரிவு காலத்தில் வருந்துதல். நெய்தல் நிலம் என்றாலே கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்கு தலைவன் மீன்பிடிக்கச் செல்லுகின்றான். அப்பொழுது தலைவி தலைவனியின் நிலை குறித்து வருந்துகின்றாள். எனவே இது இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என அழைக்கப்படுகிறது. பாலை பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இங்கு தலைவனும் தலைவியும் பிரிந்து செல்லுவது குறிக்கப்படுகிறது. தலைவன் தலைவியை விட்டு பிரிந்து செல்லுகின்றான். தொழிலுக்காகவோ அல்லது போருக்காகவோ அல்லது கல்வி வயின் பிரிவதாகவோ அல்லது பரத்தையின் பிரிதலோ அல்லது ஒற்றறிந்து வருவதற்காக பிரிதலோ, இவ்வைந்து வகை பிரிவுகளில் ஒன்றை குறிப்பிட்டு கூறுவது. தலைவன் செல்லுகின்ற வழியின் நிலை குறித்து தலைவி வருந்துதல். எனவே தலைவனும் தலைவியும் பிரிந்து செல்லுவதை குறிப்பிடுவதால் இது பாலை நிலத்திற்குரிய உரிப்பொருளாக கருதப்படுகிறது. இவ்வாறு எல்லா திணைக்கும் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. திணை நிலத்தை அடிப்படையாக கொண்டது. மற்றபடி உள்ள காலம், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியவை அந்தந்த நிலங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியவை ஆகும். எல்லா நிலங்களுக்கும் சிறுபொழுது ஆகியவை பொதுவானவையே. ஆயினும் ஒவ்வொரு திணைக்கும் உரியதாக சொல்லப்பட்டவை அந்தந்த திணைக்கு சிறப்பானவை ஆகும். பறவைகளும் விலங்குகளும் மரங்களும் பூக்களும் மற்ற நிலங்களிலும் இருக்கக்கூடும். எனினும் அந்தந்த நிலங்களுக்கு அவை சிறப்பு வாய்ந்தவை என்பதால் ஒரு திணைக்கு உரியதாக அவை சொல்லப்பட்டுள்ளன.
உரிப்பொருள்களும் அவ்வாறே சிறப்பு கருதி சொல்லப்பட்டுள்ளன. அகப்பொருள் இலக்கணம் களவு, கற்பு என்று இரண்டு கூறாக பிரிக்கப்பட்டுள்ளது. தலைவன் தலைவி இருவரும் ஒருவரை ஒருவர் பிறர் காணாதவாறு சந்தித்து கொள்ளுதல் காதல் கொள்ளுவது களவு எனப்படும். திருமணத்திற்கு பின் உள்ள காதல் வாழ்க்கை கற்பு வாழ்க்கை எனப்படும். களவிலும் கற்பிலும் தலைவன் தலைவி இவர்களின் உணர்வுகள் எவ்வாறு இருக்கும் என்று விரிவாக இலக்கணம் சொல்லப்பட்டுள்ளது. பொருள் இலக்கண அமைப்பை பின்வருமாறு காட்டலாம். நன்றி.